こんにちは。
வணக்கம், என் பெயர் கவோச்சி யோஷிஹிகோ. நான் ஒரு ஜப்பானிய பல்கலைக்கழகத்தில் உலகளாவிய வடிவமைப்பு குறித்த ஆராய்ச்சியாளராக இருக்கின்றேன். இன்று உரையாடலால் உருவாக்கப்பட்ட நியாயமான உள்வாங்கல் பற்றி ஒன்றாக சிந்திப்போம். யாருக்காக, எதற்காக? உரையாடல் நியாயமான உள்வாங்கல் உருவாக்குகின்றது. யாருக்காக, எதற்காக?
街で白杖を使って歩いている
நீங்கள் எப்போதாவது யாராவது வெள்ளைப்பிரம்பால் நடந்து செல்வதை கண்டிருக்கின்றீர்களா? அதனால் நீங்கள் நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கூறி அவரது கையை இழுத்திருக்கின்றீர்களா? திடீரென கையிழுக்கப்பட்ட நபர் எப்படி உணர்வார்? திடீரென முன்னறிவிப்பு இல்லாமல் கையை இழுப்பது அல்லது முதுகில் தள்ளுவது மிகவும் ஆபத்தானது. கேட்காமல் யாராவது திடீரென்று உங்களை பின்னுக்கு தள்ளினால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்?
இல்லை, நான் மறுக்கிறேன். பலர் பார்வையற்ற நபரின் கையை பிடித்து வழிநடத்துகிறார்கள். ஆனால் அது தவறு.
අපිට අර ගයිඩ් කරන කෙනා දැන් හිතන්නකෝ වැලමිටෙන්නේ අපි අල්ලන්නේ.
நான் கற்றுக்கொண்ட விதம், பார்வையற்ற நபர் பராமரிப்பாளரின் கையை பிடித்து நடக்கிறார்.
ගයිඩ් කරන කෙනා වැලමිටෙන් අල්ලන්නේ. ගේ වැලමිටෙන්.
அந்த அணுகுமுறை எங்களுக்கு பொருந்தும்.
நீங்கள் எப்போதாவது தெருவில் சக்கர நாற்காலியை பயன்படுத்தி அந்த நபருக்கு உதவி தேவை என்று நீங்கள் நினைத்ததால் முன்னறிவிப்பு இல்லாமல் அந்த நபரை பின்னால் இருந்து தள்ளியிருப்பதை பார்த்திருக்கின்றீர்களா? திடீரென்று உங்களை பின்னால் இருந்து தள்ளிவிட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? தள்ளப்பட்ட நபர் ஆச்சரியப்படுவார் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? முதலில் உங்களுக்கு உதவி தேவையா என்று கேட்பது முக்கியம். பின்னர் நீங்கள் எப்படி உதவ முடியும் என்று கேட்பது முக்கியம்.
障害がある人に
இந்த நபர் இதை மட்டுமே செய்ய முடியும் அல்லது இதை செய்ய வேண்டும் போன்ற மாற்றுத்திறனாளிகள் பற்றி உங்கள் சொந்த அனுமானங்களை செய்கிறீர்களா? ஒவ்வொரு நபருக்கும் வெவ்வேறு விருப்பங்கள் உள்ளன. மேலும் வெவ்வேறு விஷயங்களை செய்ய விரும்புகின்றனர். முதலில் அந்த நபரிடம் கேட்டு அவரது விருப்பங்களை மதிக்க வேண்டும்.
サポートする側。
ஆதரவை வழங்குபவர்களின் உணர்வுகள் மற்றும் மதிப்புகளை நாம் மதிக்க வேண்டாமா? ஆதரவுகள் யாருக்காக, எதற்காக என்று நினைப்பது எப்போதும் முக்கியம். பார்வை குறைபாடுள்ள ஒருவர் ஆடியோ வழிகாட்டியை பயன்படுத்தி கணினியை இயக்குகின்றார். சிலர் நகரத்தை சுற்றி நடக்க சக்கர நாற்காலிகளை பயன்படுத்துகிறார்கள். கேள்வித்திறன் குறைபாடுள்ள நபர்கள் சைகை மொழியில் பேசுகிறார்கள். நான் என்ன செய்ய விரும்புகின்றேன் மற்றும் நான் விஷயங்களை எப்படி செய்கின்றேன் என்பது அனைவருக்கும் வேறுபட்டது.
அனைவரும் ஒன்று கூடுவதற்கு ஒரு இடம் இருந்தால் நீங்கள் என்ன செய்ய விரும்புவீர்கள்?
நான் சமையலறையில் சமைக்கிறேன். அவனுக்கு சமையல் பிடிக்கும். எனக்கு கீபோர்ட் வாசிப்பது பிடிக்கும். எனக்கும் கூடைப்பந்து பிடிக்கும். ஆனால் தற்போது எங்கும் விளையாட இடமில்லை.
බෝල්. අනේ බාස්කට් බෝල් මම කලින් සෙල්ලම් කරලා.
තියෙනවා. නමුත් අර අපිට නෑ Play ground එක.
Is it basket?
எனது சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவும் பிரச்சினைகளை குறைக்க எனது கருத்துக்களை வெவ்வேறு நபர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் விரும்புகிறேன்.
හරි.
හ්ම්.
ඔව්.
ඔව්.
ඒක.
人によ
நான் என்ன செய்ய விரும்புகின்றேன் மற்றும் நான் எப்படி விஷயங்களை செய்கின்றேன் என்பது ஒவ்வொரு நபரையும் பொறுத்தது. மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்பதை உணர மற்றவர்களுடன் உரையாடலில் ஈடுபடுவது முக்கியம். அத்தகைய நபரால் இதுபோன்ற விஷயங்களை மட்டுமே செய்ய முடியும் போன்ற ஒருதலைப்பட்சமான அனுமானங்கள் நம்மிடம் இல்லையா? மாற்றுத்திறனாளிகள் நான் என்ன செய்ய விரும்புகின்றேன் என்பதை வெளிப்படுத்த முடியும். அவர்களின் விருப்பத்தை நாம் துல்லியமாக புரிந்து கொள்கிறோமா இல்லையா என்பதை எப்போதும் உறுதி செய்வது அவசியம். உங்களில் சிலர் நான் என்ன செய்ய விரும்புகின்றேன் அல்லது எப்படி விஷயங்களை செய்ய விரும்புகின்றேன் என்பதை வெளிப்படுத்த கடினமாக இருக்கலாம். ஏனெனில் உங்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் ஒருபோதும் கிடைக்கவில்லை. நீங்கள் என்ன செய்ய விரும்புகின்றீர்கள் என்பதை வெளிப்படுத்த முடியும் என்பது முக்கியம். பல்வேறு நபர்களுடன் பேசவும் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் அவர்களின் விருப்பங்களை கேட்கவும் வழக்கமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கட்டும். நியாயமான உள்வாங்கல் கொள்கை என்னவென்றால் ஒவ்வொரு நபரும் வித்தியாசமானவர். அந்த வேறுபாடு மதிக்கப்பட வேண்டும். பல்வேறு மக்களுடன் சமமான அடிப்படையில் உரையாடுவதன் மூலம் விருப்பங்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று யோசிப்போம். தேவையான ஆதரவு ஒவ்வொரு நபருக்கும் சூழ்நிலைக்கும் பொருந்தும்.
本人は自分の。
மாற்றுத்திறனாளிகள் விருப்பங்களை வெளிப்படுத்த வேண்டும். அந்த விருப்பங்களை மற்றவர்கள் மதிக்க வேண்டும். முதலில் ஒரு உரையாடல் இருக்க வேண்டும். அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள், அது நியாயமான உள்வாங்கல். jica அனைத்து திட்டங்களிலும் உரையாடலை அடிப்படையாக கொண்ட நியாயமான உள்வாங்கல் ஊக்குவிக்கின்றது.